Welcome to sarasussamayal. இன்றைக்கி சம்மந்தி வீட்டுக்கு சரசம்மாவின் சமையல் இதுதாங்க. இன்றைக்கி என்னென்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சாம்பார் சாதம் பண்ண போகிறேன். சாதாரணமாக நம்ம வந்து ட்ரெடிஷ்னலாக வீட்டுக்கு விருந்தாளி வராங்கன்னா நம்ம சாம்பார், ரசம், பொரியல், கூட்டு இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சரி சாம்பார் சாதம் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு அரிசியும் பருப்பு ஊற வச்சுருக்கேங்க. அதுக்கு வந்து காய் வந்து இந்த மாதிரி வாழைக்காய் கொஞ்சம் நறுக்கி எடுத்துக்கிட்டேன். உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு கொஞ்சம் பெரிய பீஸாகவே நம்ம நறுக்கி வச்சுக்கிறோங்க.
வாழைக்காய் வறுக்கிறதுக்காக ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க.
சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் ஒரு கீரை பொரியல். இந்த செங்கீரை ரொம்ப நல்லா இருந்துச்சு எங்கள் உழவர் சந்தையில். அதனால் இந்த சிகப்பு கீரை வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை வந்து பொரியலாக பண்ண போகிறேன். அப்புறம் வாழைத்தண்டு கொஞ்சம் இருந்துச்சுங்க. இதை வந்து இப்போ தயிர் பச்சடி போட போகிறேன். கூட கொஞ்சம் தட்டைப்பருப்பு போண்டா போடலான்னு சொல்லிட்டு இனிமேல் தான் அதை ஊற வைக்க போகிறேங்க. இதெல்லாம் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சம்மந்தி வீட்டுக்கு சமையலுங்க. இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாங்க.
பச்சரிசி 2 டம்ளர் எடுத்து நல்லா களைஞ்சிட்டேங்க. கூடவே ஒரு அரை டம்ளருக்கும் ஜாஸ்தியாகவே துவரம்பருப்பு எடுத்து களைஞ்சிட்டு அதை தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தயிர் சாதத்துக்கும் பச்சரிசி நல்லா கழுவிட்டு குக்கரில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. கீரை பொரியல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேங்க. கீரை பொரியல் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்துட்டு வெங்காயம் நறுக்கி வச்சதை சேர்த்துட்டேங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணியில் அலசிட்டு நறுக்கி எடுத்து வச்சுருக்க சிகப்பு கீரையை இதில் சேர்த்தாச்சுங்க. நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இதுக்கு தண்ணியெல்லாம் எதுவுமே வேண்டாங்க. பாருங்கள், இந்த கீரையிலேருந்தே தண்ணி விட்டு வரும், அதுவே போதுமானதாக இருக்கும். இப்போ லேசாக மூடி போட்டுடலாங்க. கீரையெல்லாம் கப்புன்னு மூடக்கூடாது. இந்த மாதிரி மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து இப்போ பெரட்டி விட்டு பார்த்தா இப்போ கீரை வந்து ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சுங்க. நான் இன்றைக்கி காரத்துக்கு பொரியல் பொடி ஒன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க, அதுதான் சேர்க்குறேன். நீங்கள் பொரியல் பொடி இல்லை அப்படின்னா காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து விட்டுக்கலாம். இப்போ ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்து இறக்கியாச்சுன்னா அவ்வளோதாங்க, கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து வாழைக்காய் வறுக்கிறதுக்காக தண்ணியிலேருந்து அலசி எடுத்து வச்சுட்டேங்க. ஒரு பாத்திரத்தில் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் சோம்புத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை தண்ணி விட்டு கொஞ்சம் நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக செஞ்சிடலாங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டால் போதும், ஜாஸ்தி தண்ணி வேண்டாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்க வாழைக்காயை சேர்க்க போகிறேங்க. வாழைக்காய் வந்து ரொம்ப மொத்தமாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப லேசாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி பீஸ் போட்டு நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுணுங்க. அந்த காயில் வந்து அந்த மசாலா பிடிக்கணும், அந்த அளவுக்கு பெரட்டி விட்டுக்கணும். இது ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் நம்ம ரெஸ்ட் கொடுத்துர்லாங்க. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம். பாருங்கள், இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா ஊறிடுச்சு அந்த வாழைக்காய். இப்போ ஒரு வாணலி வச்சுக்கலாம். நான் வந்து இரும்பு சட்டியில் தான் எப்போவுமே வாழைக்காய் வறுப்பேங்க. கொஞ்சம் நல்லா ஒட்டாமல் வரும். அதே மாதிரி 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு நல்லா ஒன்றும் பாதியமாக தட்டி வச்ச பூண்டு தோலோடு சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு பூண்டு கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா தான் நம்ம வாழைக்காய் இப்போ சேர்க்குறோம். பாருங்கள், அதிலே கொஞ்சம் தண்ணி விட்டு வந்திருக்கு, அதையும் இதில் சேர்த்தாச்சு.
அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த வாழைக்காயை உடையாமல் பெரட்டி விட்டு எல்லா பக்கமும் அப்படியே இருக்கிற மாதிரி இந்த மாதிரி பரப்பி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டுடலாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி போட்டே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பெரட்டி விட்டுட்டு அப்புறம் மறுபடியும் நம்ம ஓப்பன்லேயே வேக வைக்கலாங்க. நல்லா பெரட்டி விட்டுக்கணுங்க. பெரட்டி விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் போட்டணும். இப்போவே ஓரளவுக்கு காய் நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் மறுபடியும் நம்ம ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போடும்போது இந்த காய் வந்து நல்லா வெந்துருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்பப்போ பெரட்டி விட்டு இந்த மாதிரியே வச்சு இறக்கிட்டோம் அப்படின்னா நல்லா கிறிஸ்பாக வாழைக்காய் கிடைக்குங்க. அதே மாதிரி உடனே மாற்றக்கூடாது, அதே சட்டிலேயே கொஞ்சம் நேரம் வச்சுருக்கணுங்க. அப்போ தான் அந்த வாழைக்காய் இன்னும் மொறு மொறுன்னு ஆகும். நல்லா களைஞ்சி வச்ச பச்சரிசியில் பாலும் தண்ணியுமா கலந்து ஒரு 4.5 டம்ளர் வச்சுருக்கேங்க. ஒரு டம்ளர் அரிசிக்கு 4.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் பாலும் வச்சு ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ தயிர் சாதத்துக்கு நல்லா குழைய இருக்கணும். அதனால் நல்லா கரண்டியில் மசிச்சு விட்டுட்டு இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்கிறேங்க. கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது, அதனால் நான் வெந்நீர் விட்டுக்கிட்டேன். கூடவே கொஞ்சம் காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாங்க. இதெல்லாம் சேர்க்கும்போது நல்ல டேஸ்ட் கிடைக்குங்க தயிர் சாதம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி குழைவாக வந்துடும். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம தயிர் சேர்த்துக்கணுங்க. தயிர் சேர்த்து அப்படியே ஓரத்துலேயே கொஞ்சம் நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம நல்லா பெரட்டி விடணுங்க. தேவையான அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். இதில் வந்து இஞ்சி துருவல், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது எல்லாம் சேர்த்து பெரட்டி விட்டுட்டு ஃபைனலாக தான் நம்ம இதுக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. அடுத்ததாக சாம்பார் சாதத்துக்கு வறுக்கிறதுக்கு 2 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். கடலைப்பருப்பு நல்லா சூடேறினதுக்கப்புறமா வெந்தயம் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேங்க. வர கொத்தமல்லி 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். வர மிளகாய் 2 சேர்த்துக்கிட்டேன். இது எல்லாமே சேர்ந்து நல்லா வாசம் வர்ற வரைக்கும் வறுத்ததுக்கப்புறமா 1 டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் நெய் சேர்த்துக்கிட்டேங்க. நெய் எதுக்காக சேர்க்குறோன்னா அந்த தேங்காய் வறுக்கிறதுக்காக சேர்க்குறோம். கொப்பரை தேங்காய் இருந்துச்சு அப்படின்னா நம்ம நெய்யில் தனியாக கூட வறுத்து சேர்க்கலாம். தேங்காயும் ஓரளவுக்கு நல்லா செவக்க வறுத்ததுக்கப்புறமா சீரகம் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டேங்க. பெருங்காயத்தூள் நம்ம தேவைக்கு சேர்த்துக்கலாங்க. இது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆறினதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் கொரகொரப்பாக தான் இந்த பொடி கிடைக்கும். இந்த பொடி தான் சாம்பார் சாதத்துக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இன்றைக்கி நான் ஒரு ப்ரெஷர் பேனில் தான் சாம்பார் சாதம் தாளிக்கிறேங்க. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுட்டு கருவேப்பிலை சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக இருந்ததால் நான் முழுசு முழுசாக அப்படியே சேர்த்துட்டேன். அப்புறம் நறுக்கி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இன்னும் நம்ம கத்திரிக்காய், முருங்கைக்காய் இதெல்லாமே கூட சேர்க்கலாம் வேணும்னா. தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் நறுக்கி சேர்த்துருக்கேங்க. இதை ஓரளவுக்கு வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் காயெல்லாம் வதங்கி வந்தோடனே இப்போ சாம்பார் தூள் காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கலாம். நம்ம வறுக்கிறப்பே பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கோம், 2 மிளகாய் சேர்த்துருக்கோம். அதனால் காரத்துக்கு தேவையான அளவு சாம்பார் தூள் சேர்த்துக்கலாங்க.
ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி ஊற வச்சு இந்த மாதிரி கரைச்சி வச்சுருந்தேங்க. இப்போ புளி தண்ணி சேர்த்தாச்சு. அரிசியும் பருப்புமாக சேர்த்து ஒரு டம்ளர் நம்ம அரிசி எடுக்கிறோம் அப்படின்னா 4 டம்ளர் தாராளமாக தண்ணி விடலாங்க. அப்போ தான் நல்லா குழஞ்சி வரும். இப்போ வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு உப்பும் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு மூடி போட்டுடலாம். இது கொதித்து வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ இது நல்லா கொதி பிடிச்சி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியும் பருப்பு ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். நான் இன்றைக்கி பச்சரிசியும் துவரம் பருப்பும் தான் சேர்த்துருக்கேங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சாம்பார் சாத பொடியும் இதில் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. நான் இன்றைக்கி அரைப்படி அரிசிக்கு தேவையான அளவு தான் இந்த பொடி ரெடி பண்ணியிருக்கேங்க. அதாவது கால்படி உலக்கில் 2 ஆளாக்குங்க. கொஞ்சம் நெய் விட்டு இப்போ மூடி போட்டாச்சு. இப்போ இதை ஒரு 3 விசில் வச்சு நல்லா குறைச்சி வச்சு 4வது விசில் வச்சும் இறக்கிக்கலாங்க. நம்ம கலக்கி வச்ச சாம்பார் சாதம் வெயிட் ஆறின உடனே இந்த மாதிரி நம்ம பெரட்டி பார்க்கலாம். மேலே வந்து தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் கரண்டியில் பெரட்டி விட்டு நல்லா மசிச்சு விட்டீங்க அப்படின்னா நல்லா குழைவாக நமக்கு சாம்பார் சாதம் கிடச்சிருங்க. நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டுறணுங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ குழைவாக இருக்குது பார்த்தீங்களா. ஆறும்போது இது வந்து மிகச்சரியாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு ஹாட் பேக்குக்கு மாற்றியாச்சுங்க. ஃபைனலாக தான் இதுக்கு நம்ம ஒரு தாளிப்பு கொடுக்குறோம். கடுகு, பெருங்காயம், ஒரே ஒரு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து இப்போ தாளித்து ஊற்றியாச்சுங்க. நல்ல ஒரு கமகம சாம்பார் சாதம் ரெடிங்க. இப்போ அடுத்ததாக வாழைத்தண்டு தயிர் பச்சடிக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரே ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துட்டு நறுக்கி வச்சுருக்க தண்டை இதோடு சேர்த்துட்டேங்க. இந்த தண்டு கருத்து போகாமல் இருக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் தயிரும் இதில் சேர்க்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சுங்க. ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இப்போ நான் இதில் தயிர் விட்டுக்கிறேங்க. தயிர் விட்டு நல்லா பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ இதை ஒரு மூடி போட்டுட்டோம் அப்படின்னா 5 நிமிஷம் கூட ஆகாதுங்க, டக்குன்னு ஈஸியாக வெந்துடும். நல்லா வேக வச்ச வாழைத்தண்டில் நான் நல்லா ஆறினதுக்கப்புறமா தான் தயிர் சேர்க்குறேங்க. ஆறிடணும், சூட்டோடு நம்ம தயிர் சேர்க்கக்கூடாது. வாழைத்தண்டு தயிர் பச்சடியும் ரெடி ஆயிடுச்சுங்க. தட்டைப்பருப்பு போண்டாவுக்காக தட்டைப்பருப்பை நான் இந்த மாதிரி 1 மணி நேரம் போல் ஊற வச்சு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவையான உப்பு சேர்த்து நம்ம 2 முறையாக போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காமலே இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. கொஞ்சம் கூட தண்ணி தேவைப்படாதுங்க. இதில் இஞ்சி துருவல் கொஞ்சம் சேர்த்துருக்கேங்க. பெரிய வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய் இதெல்லாமே பொடியாக நறுக்கி சேர்த்தாச்சுங்க. சின்ன வெங்காயம் போட்டாலுமே டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம விருப்பப்பட்டால் சின்ன வெங்காயமே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிட்டு சீரகம் கொஞ்சம் கையில் தேய்ச்சி போட்டாச்சுங்க. இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டு பார்ப்போம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இது கொஞ்சம் இலக்கமாக இருக்குது, அதனால் நான் அரிசி மாவு ஒரு 2 டீஸ்பூன் போல் சேர்க்குறேங்க.
நான் தண்ணியே சேர்க்காம தான் அரைச்சேன், இருந்தாலும் கொஞ்சம் அரிசி மாவு போட்டு இப்போ பெசரியாச்சுங்க. இப்போ நல்லா காஞ்சிட்ருக்க எண்ணெயில் போண்டாக்கெல்லாம் போட்டுடலாங்க. போண்டா வந்து நம்ம விருப்பப்பட்ட சைஸ்க்கு போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாகவும் போடுறேன், அப்புறமா கொஞ்சம் சின்னதாகவும் போடுறேங்க. நல்லா எண்ணெயில் இந்த மாதிரி முதந்து வர்ற வரைக்கும் கரண்டி போட்டு டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டு அடுப்பை மிதமான தீயில் வச்சு எடுத்துடணுங்க. இந்த தட்டைப்பருப்பு போண்டா நல்லா மொறு மொறுன்னு அருமையாக இருக்குங்க. செக்கில் ஆட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா இதில் வரமிளகா சீரகம் போட்டு ஆட்டி கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் இப்போது குட்டி குட்டியாகவும் கொஞ்சம் போண்டாக்கள் போட ஆரம்பிச்சிட்டோங்க. சின்ன போண்டா பெரிய போண்டா எல்லாமே இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எங்கள் சம்மந்தி வீடு வந்துட்டாங்க. சாம்பார் சாதம், தயிர் சாதம், தட்டைப்பருப்பு போண்டா, சிகப்பு கீரை பொரியல், வாழைக்காய் வறுவல், வாழைத்தண்டு தயிர் பச்சடி எல்லாமே ரெடிங்க. இப்போ இந்த போண்டா எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்களேன். நல்லா வெளியில் மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா பதமாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே செஞ்சு அதுவும் வாழை இலையில் வச்சு சாப்பிட்டா அதோட டேஸ்ட்டே தனிங்க. கடைசியாக போண்டா ரெடி பண்ணுறதுக்கு எங்கள் சம்மந்தி வந்துட்டாங்க. அவங்க தான் செஞ்சாங்க. இப்போ அவங்க சாப்பிட்றாங்க, எப்படி இருக்குன்னு கேட்கலாங்க.
சாம்பார் சாதம்லாம் எப்படி இருக்குங்க?
சூப்பராக இருக்குங்க, நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு.
நல்லாக்கா? வாழைக்காய், வாழைத்தண்டு, தயிர்
வாழைக்காய் வறுவல், தயிர் பச்சடி எல்லாம் நல்லாயிருக்கு, எல்லாம் நல்லாயிருக்கு.
எல்லாம் நல்லாயிருக்கா?
இந்த மாதிரி தாங்க இன்றைக்கி எங்கள் சம்மந்தி வீட்டுக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம் இதெல்லாமே பண்ணேன். அப்புறம் தட்டைப்பருப்பு போண்டா போடுறப்ப எங்கள் சம்மந்தி வந்துட்டாங்க. அதனால் அவங்களே ஊற வச்சு அரைச்சி எல்லாமே பண்ணிட்டாங்க. இந்த சாம்பார் சாதத்துக்கும் வாழைக்காய் வறுவலுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த சாம்பார் சாதம், தயிர் சாதம் எல்லாமே நான் ஆல்ரெடி கொடுத்தது தான். இருந்தாலும் இந்த ட்ரெடிஷ்னலான ரெசிபிஸ் எல்லாமே பிகினர்ஸ்க்கு எல்லாருக்குமே யூஸாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் நான் இன்றைக்கி செய்யும்போது இதையும் வீடியோவாக எடுத்திருக்கேங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சரசு சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.